ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நான் பார்க்க போகிற டாபிக் வந்து வேறு சொல் அறிதல், ஓகேங்களா? இது வரைக்கும் நம்ம வந்து யூனிட் 1ல் இருக்கக்கூடிய எழுத்து அப்படின்ற ஃபஸ்ட் ரோமன் லெட்டர் வந்துட்டு ஃபுல்லாகவே நம்ம வந்து முடிச்சிட்டோம். அது வந்து பிளேலிஸ்ட்டில் இருக்குது, போய் பார்க்காதவங்க போய் பார்த்து பயன்பெறுங்க, நம்ம சேனலில் தான் இருக்குது. நெக்ஸ்ட் வந்துட்டு நம்ம வந்து அதுலேயே செகண்ட் ரோமன் லெட்டரில் சொல் அப்படின்ற டாபிக் வந்து வேறு சொல் அறிதல் அப்படின்ற டாபிக் தான் ஃபுல்லாகவே நம்ம படிக்க போகிறோம். இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம வேறு சொல் அறிதல் அப்படின்னா வந்துட்டு சிம்பிளாக தான் இருக்கும். நாமே டிஃபிகல்ட்டாக படிக்கணும்னு நினச்சிங்கன்னா இதெல்லாம் நம்ம படிச்சிட்டோம்னா அவங்க எந்த வேர்டு கொடுத்தாலும் நம்மளே வந்து நம்ம போட்டுக்கலாம். இந்த இலக்கணம் நம்ம தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நம்மளே நம்ம வந்து போட்டுக்கிறதுக்கு நம்ம என்னென்ன இலக்கணம் படிக்கணும் அப்படின்னா தொழில் பெயர், துணை வினைகள், வினைமுற்று, எச்சம், எழுத்து, சொல், இது எல்லாமே நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம்னா மட்டும்தான் நம்ம வேறு சொல் அறிதல் வந்து ஈஸியாக நம்மளால் வந்து ஆன்சர் பண்ண முடியும். எப்படி கேட்டிருந்தாலும் நம்மளால் ஆன்சர் பண்ணணுங்கிறதுக்காக தான் நம்ம இதை படிக்கிறோம். ஃபஸ்ட் இது தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமா வந்து வேறு சொல் அறிதல்லேருந்து கொடுத்துருக்க டாபிக் எல்லாமே நம்ம வந்துட்டு பார்க்கலாம், சரிங்களா? ஃபஸ்ட்டு இந்த தொழில் பெயர்னா என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம், ஓகேங்களா? உழவர் செய்யும் தொழில் வந்து உழுதல், ஓகேங்களா? தையல்காரர் செய்யும் தொழில் வந்து தைத்தல். இந்த உழுதல், தைத்தல் இப்படிலாம் வருது இல்லையா? இது வந்து ஒரு செயலையோ இல்லை வினையை வந்து அந்த வினையோட பெயர் வந்து ஸ்ட்ரெயிட்டாக வருது இல்லையா, அதுதான் வந்து தொழில் பெயர், ஓகேங்களா? எண், இடம், காலம், பால் ஆகியவற்றை வந்து காட்டாது, படர்க்கை இடத்திலிருந்து மட்டுமே வரும், சரிங்களா? படித்தல், ஆடல், நடிப்பு, எழுதுதல், பொறுத்தல் இந்த மாதிரி, ஓகேங்களா? தொழில் பெயரை விகுதி பெற்ற தொழில் பெயர், முதல்நிலை தொழில் பெயர், முதல்நிலை திரிந்த தொழில் பெயர் என மூன்று வகைப்படும், சரிங்களா? ஃபர்ஸ்ட் விகுதி பெற்ற தொழில் பெயர் அப்படின்னு என்னன்னு பார்க்கலாம். நடத்தல், உண்ணல், வாழ்வு, வாழ்க்கை இந்த மாதிரி பெயர்கள்லேயே வந்து பாருங்களேன், நட, உண், வாழ்வு இதெல்லாம் வந்து வினை பகுதி, ஓகேங்களா? தல், அல், உ, கை இதெல்லாம் வந்து விகுதிகளோடு சேர்ந்து தொழில் பெயர், ஓகேங்களா? இவ்வாறு வினைப்பகுதியுடன் தொழில் பெயர் விகுதி சேர்ந்து வருவது தான் விகுதி பெற்ற தொழில் பெயர், ஓகேங்களா? தல், அல், அம், ஐ, கை, வை, கு, பு, உ, தி, சி, we, my இதெல்லாமே வந்து தொழில் பெயரோட விகுதிகள், ஓகேங்களா? நம்ம தல் மட்டும் வந்துச்சுன்னா நம்ம விகுதின்னு நினச்சிட்டு இருக்கோம், ஆனால் அப்படி இல்லை. இந்த எல்லா லெட்டருமே வந்து வரது தான் வந்து தொழில் பெயர், சரிங்களா? தருதல் இந்த தல், கூறல் அல், ஆட்டம் அம், விலை ஐ, வருகை கை, பார்வை வை, போக்கு கு, நட்பு பு, மறைவு உ, மறதி இ, உணர்ச்சி சி, கல்வி வி, செய்யாமை மை. இதெல்லாமே எனது விகுதி பெற்ற தொழில் பெயர்.
நெக்ஸ்ட் நம்ம வந்து முதல் நிலை தொழில் பெயர் என்னன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? வானில் இடி இடித்தது, சோறு கொதி வந்தது. இந்த இடி கொதிலாம் வந்துட்டு அந்த சொற்கள் வந்து இடித்தல் கொதித்தல் அப்படின்ற சொல்லிலிருந்து வரணும். ஓகேங்களா? ஏவல் ஒருமை வினையாக வந்து இது வந்து அமைஞ்சிருக்கு. ஓகேங்களா? அதனால வந்து இந்த வினைச்சொற்கள் வந்து முதல்நிலைன்னு சொல்றாங்க. ஓகேங்களா? முதல்நிலை வந்துட்டு எந்த மாற்றமும் பெறாமல் தொழில் பெயராக அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வரதான் முதல்நிலை தொழில் பெயர். ஓகேங்களா? செல்லமாக ஓர் அடி அடித்தான், அறிஞர் அண்ணா தம் பேச்சால் புகழ் பெற்றார். அந்த லைன் போட்டிருக்க வேர்டு பாருங்களேன், விகுதி பெறாமல் தம் பொருளை உணர்த்துகிறது. ஓகேங்களா? இந்த மாதிரி விகுதி பெறாமல் பொருளை உணர்த்து வந்து முதல்நிலை தொழில் பெயர். நெக்ஸ்ட் வந்து முதல்நிலை திரிந்த தொழில் பெயர் அப்படின்னு என்னன்னு பார்க்கலாம். தமிழ் படிக்கும் பேறு பெற்றான், உணவில் சூடு குறையவில்லை. இந்த பாருங்க, பேரு சூடு இதெல்லாம் வந்து பெரு சுடு அப்படின்னு தான் வந்து சொல்றோம். இது வந்து அந்த முதல் எழுத்து நீண்டு ஒலிக்குது, பேரு சூடு அப்படின்னு திரிந்து தொழில் பெயராக மாறி உள்ளது. ஓகேங்களா? இவ்வாறு முதலில் திரிவதால் உருவாகும் தொழில் பெயர் தான் வந்துட்டு முதல்நிலை திரிந்த தொழில் பெயர். ஓகேங்களா? இந்த விடு வந்து வீடுன்னு சொல்றது, மின்னு வந்து மீனுன்னு சொல்றது, கொல்லை வந்து கோல்னு சொல்றது, உடன்பட வந்து உடன்படன்னு சொல்றது, இதெல்லாமே வந்துட்டு முதலில் திரிந்த தொழில் பெயர். எக்ஸாம்பிள் வந்து ஒட்டம், ஓட்டம் விகுதி பெற்ற தொழில் பெயர், பிடி முதல்நிலை தொழில் பெயர், சூடு முதல்நிலை திரிந்த தொழில் பெயர். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது நெக்ஸ்ட் நம்ம வந்துட்டு வர இலக்கணம்னா நம்ம வந்து இலக்கண குறிப்புலாம் நம்ம வந்து பார்க்கலாம். இதை பார்த்து தெரிஞ்சிட்டோம்னா மட்டும்தான் அந்த வேறு சொல் வந்து நம்ம தெளிவாக நம்மளால் ஆன்சர் பண்ண முடியும். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.